வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொளியில யாழ்ப்பாணம் ஆடியபாதம் வீதியில ஞான வைரவர் கோயிலுக்கு அருகாமையில விற்பனைக்காக வந்திருக்கிற இரண்டு பரப்பு காணியை பார்க்க போறோம். இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக நீங்கள் எங்களுடைய Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. உங்கள் ஒவ்வொருவருடைய ஆதரவு தான் இதே மாதிரியான காணொளியில உருவாக்குறதுக்கு எங்களுக்கு பெரிய உந்து சக்தியாக அமையும். இப்ப நாங்கள் காணொளிக்குள்ள போகலாம். இந்த காணியோட அமைவிடத்தை சரியா பார்த்தோம் என்றால் ஞான வைரவர் கோயிலுக்கு அருகாமையில ஆடியபாதம் வீதியில இருந்து இரண்டாவது காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கள்ளியங்காட்டு சந்தியில இருந்து சரியாக எண்ணூறு மீட்டர் தூரத்திலும் அதே போன்று திண்ணவேலி சந்தியில இருந்தும் எண்ணூறு மீட்டர் தூரத்திலும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது சரியாக பலாலி வீதியில இருந்தும் பருத்தித்துறை வீதிக்கும் நடுப்பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. நல்லூர் கோவில்ல இருந்து பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இவ்வளவுதான் இந்த காணியோட அமைவிடத்தை பார்த்துட்டோம். பிரதான வீதியில இருந்து, அதாவது ஆடியபாதம் வீதியில இருந்து இருபத்தி நான்கு மீட்டர் தூரத்துல இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுதான் காணிக்கு போறதுக்கான கிளை வீதி. இதுதான் பன்னிரண்டு அடிகளை கொண்ட பெரிய வாகனங்கள் போகக்கூடிய மாதிரியான பெரிய கிளை வீதியாக இது அமைஞ்சிருக்குது. இந்த கிளை வீதிக்குள்ள இந்த காணியும் அதற்கு பக்கத்துல ஒரு வீடும் தான் அமைஞ்சிருக்குது. இந்த பாதை வந்து இந்த இரண்டு சொத்துக்களுக்கு உரிய பாதையாக அமைஞ்சிருக்கிறதால நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு பகுதியாக இது அமைஞ்சிருக்குது. இதுதான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போற காணி. மூன்று பக்கமும் சுற்றுமதிலை கொண்ட ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதுல இருந்து பார்க்கல எங்களுக்கு ஆடியபாதம் வீதியில வாகனங்கள் போறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்ப நாங்கள் காணியட உள்பகுதிகள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம். இந்த காணியை விற்பனை செய்யறதுக்காக இந்த காணியோட உரிமையாளர் மிக நேர்த்தியாக இந்த காணியை எங்களுக்கு துப்புரவு செய்து தந்திருக்கிறார். முக்கியமாக இந்த காணியோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரி நல்ல ஒரு மனை அமைவுள்ள ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் நடந்து போய் அப்படி காணியோட பின்பகுதி வரைக்கும் சுத்தி பார்த்து கொண்டு வரலாம். இது திண்ணவேலிக்கு அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதால நல்ல ஒரு நீர்வளத்தை கொண்ட ஒரு பகுதியாகவும் ஒரு சிகப்பு மண் வளத்தை கொண்ட ஒரு பகுதியாகவும் அமைஞ்சிருக்குது. நீங்கள் மண் வளத்தை பார்க்கலையே உங்களுக்கு தெரியும். இப்ப நாங்கள் அப்படியே நடந்து காணியட பின்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த காணியோட மதில் வந்து நல்ல உயரமான அத்திவாரம் போட்டு கட்டப்பட்டிருக்கு. மதிலும் நல்ல உயரமான ஒரு மதிலாக அமைஞ்சிருக்கு. அதாவது பதினோரு வரிகளை கொண்ட உயரமான ஒரு மதிலாக இந்த மூன்று பக்க சுற்று மதிலும் அமைஞ்சிருக்குது. பின்பக்க காணிக்குல வாழை மரங்கள் எல்லாம் எவ்வளவு செழிப்பாக வளர்ந்திருக்குது என்று நீங்கள் பார்க்கலாம். இந்த பகுதி வந்து ஒரு யாழ்ப்பாணத்தோட ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக அமைஞ்சிருக்குது. இங்கிருந்து எங்களுக்கு திருநெல்வேலி சந்தி, யூனிவர்சிட்டி, கொக்குவில் சந்தி, இந்த பக்கம் கள்ளியங்காடு, நல்லூர் கோவில் எல்லாவற்றுக்குமே ஒரு மைய பகுதியில இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்படியான ஒரு சிறப்பான ஒரு அமைவிடத்தை கொண்ட ஒரு காணியில ஒரு பெரிய ஒரு வீடொண்ட கட்ட விரும்புகிற ஆட்களுக்கு இது ஒரு ஏதுவான ஒரு காணியாக அமைஞ்சிருக்குது. நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த காணியோட நில அளவு பார்த்தீங்கன்றால் இரண்டு பரப்புகளையும் ஒரு குழிகளை கொண்டதாகவும் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு காணியோட முன்பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த காணி சம்பந்தமான இப்ப எல்லா தகவல்களையும் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இப்ப இந்த காணியோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த மூன்று பக்க சுற்றுமதிலுடைய இரண்டு பரப்புகளை கொண்ட இந்த காணியோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் நான்கு கோடியே இருபது லட்சம் ரூபாய் சொல்லியினம் இந்த காணியோட உரிமையாளர். விலை விவரங்களை வந்து நேரடியாக நீங்கள் காணியை பார்த்ததற்கு பின்னதாக உரிமையாளரோட நேரடியாக பேசி விலை விவரங்களை வந்து நீங்கள் தீர்மானிச்சு கொள்ளலாம். இவ்வளவுதான் இந்த காணி சம்பந்தமான முழுமையான தகவல்களை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். உலகெங்கும் வாழ்கிற எங்களோட தமிழ் மக்கள் இலங்கையோட வடகிழக்கு பகுதியில எங்கே என்றாலும் இதே மாதிரியான காணிகள் அல்லது வீடுகளை வாங்க விரும்பினால் மறக்காம எங்களோட Northern Properties வலையொலி ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற மணி குறியீட்டையும் நீங்கள் அழுத்தி வைப்பதன் ஊடாக தொடர்ச்சியாக நாங்கள் போடுற காணொளிகளை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போன்ற இன்னும் நிறைய சொத்துக்களை நீங்கள் பார்க்க விரும்பினால் எங்களுடைய யூடியூப் தளமான Northern Properties போனீங்கன்றால் அதுல பிளேலிஸ்டில் உங்களுக்கு தேவையான வகையில சொத்துக்களை வந்து நாங்கள் தனித்தனியாக வகைப்படுத்தி வச்சிருக்கிறோம். அதுல போயும் நீங்கள் உங்களுக்கு தேவையான சொத்துக்களை தேடி பார்த்து கொள்ளலாம். அதே போல எங்களுடைய இணையதளமான என் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் எல்கேங்கிற எங்களுடைய இணையதளத்துக்கு போனீங்கன்றாலும் எங்களுடைய அனைத்து சொத்துக்களையும் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான சொத்துக்களை நீங்கள் தெரிவு செய்து கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி இன்னும் ஒரு சிறப்பான காணொளியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.